கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போறோம். நம்ம அனுதின உணவுகள்ல ஆறு சுவைகள்ல ஏதோ ஒரு சுவை இருந்தா நம்ம அந்த உணவை சந்தோஷமாக உண்கிறோம். சில ப நம்ம சாப்பிட்ற சில உணவுகளோ இல்லை காய்கறிகளோ பழங்களோ அது இனிப்பா இருந்தா நம்மளுக்கு மிகவும் சந்தோஷம். சிலவற்றை பார்க்கும் பொழுது அது கசப்பு தன்மையோடு இருக்கிறது. சிலவற்றை பார்க்கும் பொழுது அது ஒரு புளிப்பு தன்மையோடு இருக்கிறது. காரமான சில பொருள்கள் இருக்கிறது. சில உணவுகள் எப்படி இருக்குதுன்னா துவர்ப்போடு இருக்கிறது, சிலது உப்பாக இருக்கிறது. ஆனா இந்த ஆறு சுவையும் கலந்திருக்கும் பொழுது நம்ம அதை உட்கொள்ளும் பொழுது நம்ம சந்தோஷத்தோடு அதை எடுத்துக்கிறோங்க. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டுல வசனம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு வசனம் சொல்லுதுங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த சாப்பிட்ற பொருளெல்லாம் நம்ம ருசிச்சு சாப்பிட்றோம். ஆனா ஆண்டவர் நல்லவர் என்பதை நீங்க எப்படி ருசிக்கணும்னா உங்களுடைய அனுதின வாழ்க்கையில நீங்க தேவனோடு இணைந்து அவரோட அவர் கூட உங்க நேரத்தை செலவிடுங்க. வேதத்தை தியானிங்க, முழங்கால் படியிட்டு உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளுக்காக ஜெபியுங்க. நல்லா துதி ஆராதனை செய்து ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நீங்க செய்யும் பொழுது ஆண்டவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா அவர் நல்லவர் என்பதை நீங்களும் நானும் ருசிக்க முடியும். ஆமாங்க, இன்றைக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன், அந்த வசனத்தை நம்ம தியானிக்க போறோம். என்ன அப்படின்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ இந்த ருசியான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு நானும் நீங்களும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஜெபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சின் படி, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலமும் வெட்கமடையாதபடி செய்யும் அப்படின்ற இந்த வசனத்தை சொல்லி ஜெபிங்க. அப்பொழுது நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் அப்படிங்கிற இந்த உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டின் படி உங்களுக்கு ஆக கடவுது. என்னென்ன ஆசீர்வாதம் வரும்? நம்ம கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து அனுதின வாழ்க்கையில் அவருடைய வசனத்தை தியானித்து நடக்கும் பொழுது உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தியான் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளின் பெலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள்னு ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. இப்ப நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உன்னை வரப்போற நாட்களிலே நீர் நல்லவர் என்பதை இவங்க அனுதினமும் ருசித்து ஆண்டவரே வாசித்த எல்லா ஆசீர்வாதங்களும் இவருடைய வாழ்க்கையில இவங்க பெற்றுக்கொள்ளணும். உமோடு கூட இணைய முடியாத அளவுக்கு இவங்களுக்கு ஏற்படுகிற தடைகளை எல்லாம் நீங்க எடுத்து போடுங்க ராஜா. ஆண்டவரே, அவங்க உட்காரும் பொழுதும் நிற்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வசனத்துல தியானித்து உமோடு கூட இணைந்திருக்க கிருபை தாங்க. இவங்களை இவங்க குடும்பங்களை நீங்க ஆசீர்வதிங்க. என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனையும் சந்தித்து தேவனுடைய கிருபையின் பலனும் இவங்களுக்கு தாங்க ராஜா. நாங்கள் வாசிச்சது போல தகப்பனே, உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களும் உன்னை ஆசீர்வதிப்பாருங்கிற வசனம் இவருடைய வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருப்பதாக. இவர்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை இவங்களுக்கு தாங்க. இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அப்பொழுது உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனும் சொன்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தின் மேலும் இருப்பதாக. God bless you.